நீண்ட நெடுங்காலமாக கேட்பாரற்று கிடந்தது. பல இடங்களிலே தூர்ந்தும் பல இடங்களிலே குப்பை கொட்டியும் அது தூர்ந்து போகிற நிலையில் இருந்தது. அது விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட நம்முடைய தொகுதியில் பிரம்மபுரத்தில் இருந்து அம்முண்டி தொப்லாமோட்டூர் வரையில் இந்த தண்ணீர் போகிறது. இதை நம்பிதான் பக்கத்தில் இருக்கிற வயல்கள் இருக்கிறது. எனவே இது நீண்ட நெடுங்காலமாக இதற்கு ஒரு விமர்சனம் இல்லாமல் இருந்தது. இந்த ஆண்டு எனவே அவற்றை எடுத்து செப்பனிட்டு கரைகளை எல்லாம் பலப்படுத்தி இன்றைக்கு தண்ணீர் வந்தால் இங்கே எங்களுடைய வரவேற்புரையாற்றிய ரமேஷ் அவர்கள் சொன்னதைப் போல் நிறைய தண்ணீர் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இது உங்களுக்கு சௌகரியமாக நீங்கள் கேட்டல்ல, கேட்காமலே நான் செய்தது. நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் எது எது எங்கே செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதே நிலைதான் இன்றைக்கு பொன்னை எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயிலே இந்த ஆண்டு ஒரு பெரிய ஒரு கட்டி முடித்திருக்கிறோம். அதே போல் ஆங்காங்கு ஆறுகளுக்கு குறுக்கே சிறு சிறு அணைகளை கட்டி தண்ணீரை தேக்கினால் ஆண்டு முழுவதும் தண்ணீர் தேங்கும். தண்ணீர் தேங்கினால் பக்கத்தில் இருக்கிற கிணறுகளுக்கு ஓதம் ஏற்படும். நீங்கள் யாராவது சந்தேகம் இருந்தால் குகையநல்லூர் பக்கத்தில் ஒரு அணை கட்டியிருக்கிறேன். அது கட்டிப்பட்ட பிறகு சுமார் அரை மைல் முக்கால் மைல் நீளத்துக்கு தண்ணீர் பலமாக தேங்கும், எப்பொழுதும் தேங்கி இருக்கும். அதனால் நிலத்தடி நீர் அதிகமாகி இன்றைக்கு பயிர்கள் வளமாக செய்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். அப்படி இந்த பாலாற்றிலேயும் பல இடங்களிலே மேலே கட்டியிருக்கிறேன். நம்முடைய நம்முடைய விருதம்பட்டுக்கு மேலே பல இடங்களில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இன்னும் சில இடங்களில் கட்டுவேன். அதே போன்று இந்த பாண்டியன் மடுகு இது நம்முடைய பிரம்ம விழுப்பு விருதம்பட்டியிலிருந்து அல்லது பிரம்மபுரத்திலிருந்து சீர் பண்ணி இருக்கிறோம். அதோடு முன்னிவதல்ல, இதனுடைய ஆரம்பம் எங்கே என்று கேட்டால் காவேரி இது காவனூர் ஏரியிலிருந்து புரண்டு வருகிற தண்ணீர், பாலாற்றிலே வருகிற தண்ணீர் ஏரிக்கு வரும், ஏரியிலிருந்து இது புரண்டு வரும். ஆனால் அந்த தண்ணீர் வெளியே வந்து கொஞ்ச தூரத்திலே ஆரம்பிக்கிற இந்த பாண்டியன் மடுகு வரையில் வேறொருவருடைய நிலம் இருக்கிறது. அவரிடத்தில் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். அந்த கொஞ்சம் தூரம் இருக்கிறதே, அதிலே இந்த கால்வாயை வெட்டுகிறேன், இல்லாவிட்டால் தண்ணீர் வீணாக வந்து பிறகு அதுவா மிஞ்சி வருகிற தண்ணீர் தான் கால்வாயிலே வருகிறது என்று. ஆனால் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொன்னார். இந்த ஆண்டு அதுக்காக இருபத்தைந்து கோடி ரூபாயை ஒதுக்கி ஏரி தண்ணீர் நேராக பாண்டியன் மடுக்கு வருகிற அந்த வழியையும் நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். அதே போல் காவனூருக்கு கீழே பிரம்மபுரம் வரையில் இருக்கிற அந்த கால்வாயையும் சீர் பண்ணுவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். காரணம், யார் கேட்டாலும் கேடாவிட்டாலும் நாம் அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதிலே நான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் விவசாயிகள், தொழிலாளர்கள், தாய்மார்கள் அனைவரும் நல்ல முறையில் இருப்பதற்கு வேண்டிய திட்டங்களை தீட்டுவது என்னுடைய கடமைதான். அதே போன்று எனக்கு தெரியும், இன்றைக்கு பாண்டியன் மடுகு நான் கட்டிவிட்டாலும் இந்த பக்கத்தில் இருக்கிறவர்கள் அந்த பக்கம் போவதற்கும் ஆடு மாடு போவதற்கும் மக்கள் போவதற்கும் ஒரு பாலம் வேண்டும். ஆகையினால் அதையும் சரியான இடத்தில் பிரம்மபுரம் உங்கள் ஊர் இரண்டுக்கும் பயன்படுகிற வரையில் அதன் மீது ஒரு பாலம் கட்டப்படும் என்பதையும் இன்றைக்கு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த ஊரை பொறுத்த வரையில் எனக்கு நீண்ட நெடுங்காலம் தெரிந்து எனக்கு படிக்கிற காலத்திலிருந்து எனக்கு பழக்கமான ஊர் இது. இந்த ஊரிலே பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்றார்கள், கட்டி கொடுத்திருக்கிறேன். இந்த ஊரிலே பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றார்கள், கொண்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நெடுங்காலமாக இந்த ஊரில் ஒரு கோரிக்கை, எப்படியாவது ஒரு மாட்டு ஆஸ்பத்திரி வேண்டும் என்பது இவங்க இருக்கிற விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கையாகும். ஆக இந்த ஆண்டு எப்படியாவது அந்த மந்திரியிடத்திலே கெஞ்சி கூத்தாடியாவது ஒரு மாட்டாஸ்பத்திரி கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னுடைய முயற்சி வெல்லும் என்று நினைக்கிறேன். ஆகையினாலே இந்த ஆட்சியிலே கலை தளபதியினுடைய ஆட்சியில் எல்லா மக்களும் சுமூகமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். தாய்மார்களுக்கு இன்றைக்கு எல்லா சலுகைகளையும் வழங்கியிருக்கிறார். பிள்ளைகள் அரசு பள்ளியிலே படித்தால், கல்லூரியிலே படித்தால் அவர்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. அவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். படிக்கிற பொண்ணுக்கு, படிக்கிற பையனாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாய், அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய். சில பேருக்கு விட்டு போய்விட்டது, அவர்களுக்கு கணக்கெடுத்து இப்பொழுதுதான் யார் யாருக்கு சேரவில்லை என்று தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுத்தோம். கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே வருகிறது. அவையெல்லாம் விரைவில் நம்முடைய முதலமைச்சர் என்றைக்கு தருவது என்பதையும் அறி அறிவிப்பார்கள். ஆக தாய்மார்கள் அனைவருக்கும் அரசாங்கத்தினுடைய திட்டம் வரும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே என்னை பொறுத்த வரையில் இந்த தொகுதியில் எந்த திட்டமானாலும் அது என்னால் கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு தெரியும், போய் பாருங்கள். உங்களுடைய பக்கத்தில் இருக்க இந்த ரோடு, இந்த ரோடு ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கு எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. இதுக்கும் நான் தான் காரணம், அது செய்திருக்கிறேன். இங்கே சொன்னார்கள், பயிர்களுக்கு கரும்பு போடுகிறவர்களுக்கு எல்லா ஆலைகளும் மூடிவிட்டது. எட்டு ஆலைகள் மூடி கிடக்கிறது. இங்கே திரு திருப்பத்தூரில் ஒரு ஆலை மூடி கிடக்கிறது, ஆம்பூரில் ஒரு ஆலை மூடி கிடக்கிறது, திருத்தணியில் ஒரு ஆலை மூடி கிடக்கிறது, எம்ஆர்கே ஆலை சிதம்பரத்தில் மூடி கிடக்கிறது. ஆனால் ஓடுகிற ஆலை நம்முடைய வேலூர் சக்கர ஆலை மட்டும்தான். அதற்கு நான் எடுத்த முயற்சிகள் அதிகம். எனவே விவசாயிகளானாலும் மற்றவர்களானாலும் இவற்றையெல்லாம் நாம் சீர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் எல்லா தொகுதியை விட என் தொகுதி தான் எல்லா வசதியும் பெற்றிருக்கிறது என்று நான் பெருமைப்பட வேண்டும். அது ஒன்றுதான் நான் எதிர்பார்ப்பது. அதையே செய்து நம்முடைய இந்த ஊரினுடைய தலைவி அவர்கள் நான் வருகிற பொழுதெல்லாம் உடனிருந்து அவங்க வீட்டுக்காரர் எப்படி ஒன்றா இருக்கட்டும், நாம் இருக்கணும்னு சொல்லி ஆகையினால என்னோடு இருக்கிறார்கள். அந்த அம்மையாருக்கும் சகோதரிக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.